வணக்கம் அன்பான நேயர்களே, ரிஷபராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். நட்பிற்கு இலக்கணமாக திகழும் ரிஷபராசி நேயர்களே, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனாதிபதி புதனோடும் சுகாதிபதி சூரியனோடும் இணைந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் செயல்படும் நேரம் இது. இந்த நேரத்தில் கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். செல்வம் சேர்க்க தேர்ந்தெடுத்த வழியில் வெற்றி கிடைக்கும். ஜென்ம ராசியில் குரு இருப்பதும் யோகம்தான். அந்த குருவின் பார்வை பலத்தால் வழக்குகள் சாதகமாக முடியும். திருமண தடை அகன்று விரைவில் திருமணம் நடந்தேறும். சனி வக்ரம். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் ஆணி ஐந்தாம் தேதி கும்பராசியில் வக்ரம் பெறுகிறார். தர்ம கர்மாதிபதியான சனி வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் சில தடைகளும் தாமதங்களும் உங்களை சிரமப்படுத்தும். அதே நேரம் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் ஏற்படும் சறுக்கல்களை சமாளிக்கும் ஆற்றலையும் நீங்கள் பெறுவீர்கள். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வரவை விட செலவு அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் உடனடியாக செய்து முடிக்க இயலாது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் உங்களின் முன்னேற்றம் பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இடமாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். கடகம் புதன். இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த புதன் ஆணி பனிரெண்டாம் தேதி சகாயஸ்தானத்திற்கு செல்லவிருக்கிறார். இந்த காலம் ஒரு பொற்காலமாகவே அமையும். வருமானம் வந்த வண்ணம் இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். அலுவலக பணிகள் துரிதமாக முடியும். நேர்முக தேர்விற்கு பல முறை சென்றும் இதுவரை வெற்றி கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது வெற்றி செய்தி வீடு தேடி வரும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கடகம் சுக்கிரன். ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்குபவர் சுக்கிரன். அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உடல் நலம் சீராகும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். வாழ்க்கை தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் இப்போது கிடைக்கலாம். அண்ணன் தம்பிகள் அல்லது சகோதரிகள் குடும்ப பிரச்சினை காரணமாக பிரிந்து சென்றவர்கள் இப்போது மனம் மாறி மீண்டும் வந்து சேர்வார்கள். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் முயற்சி கைகூடும். தங்கம் வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள்.
ரிஷபம் செவ்வாய். ஆணி இருபத்தேழாம் தேதி உங்கள் ராசிக்கு செவ்வாய் வருகிறார். விரயாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு வருவதால் விரயங்கள் அதிகரிக்கும். வீடு இடம் வாங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் நடத்திய வழக்குகள் சாதகமாக முடியும். பணி உயர்வின் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடமாற்றம் வரலாம். குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக துணிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் குரு வழிபாடு குதூகலம் வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூலை நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு.